குருவே துணை. அன்பார்ந்த INR Astro channel அன்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுணுங்காது பூ கொண்டு துப்பாதிருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்ந்தார் தமக்கு. இப்போது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, இந்த பதிவில் மாசி மாத ராசி பலன் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. அதிகாரம், நேர்மை, தோற்றத்தில் கம்பீரம், கண்களில் கோபம் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சூரியன் பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவான் புதன் பகவானோடு சேர்ந்திருக்கின்றார். அந்த 7ஆம் இடம் சனி பகவான் வீடு. சனி பகவான் அங்கே ஆட்சி பெற்று இருக்கின்றார். 7ஆம் இடத்திலிருந்து சனி பகவான் ஆட்சி பெற்று உங்கள் ராசியை 7ஆம் பார்வையால் பார்ப்பதால் நீங்கள் இப்போது கண்டக சனி பிடியில் இருக்கின்றீர்கள். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் ராகு பகவானும் சுக்கிரன் பகவானும் 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க. 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், லாபத்தை தரக்கூடிய இடத்தில், உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. அந்த இடத்துல அவர் பகை பெற்று இருக்கிறாரு. அதே நேரத்தில் அவர் வக்ரமாகவும் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது இருக்கிறார். அப்படியே பாருங்க, 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்தில் கேது உக்காந்துட்டார். 7ஆம் இடத்துலேருந்து சனி பகவான் உங்களை கண்டக சனியால் பார்க்குறாரு. உங்கள் ராசிநாதன் சூரியன் பகவான் பகை வீட்டில் போய் உட்காந்துட்டார். 8ஆம் இடத்துல போயிட்டு சுக்கிரனும் ராகுவும் உட்காந்துட்டாங்க. 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். அந்த ஒன்று தான் உங்களுக்கு அனுகூலமானதாக இருக்கிறது. 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் ரொம்ப கோபத்தோடு உட்கார்ந்து இருக்கிறாரு பகை பெற்று. எனவே சிம்மராசி அன்பர்கள் எந்த ஒரு செயலையும் தனி மனிதனாக நின்று செய்து கொண்டிருந்தீர்கள், செய்வீர்கள். அப்படி நீங்கள் தனி மனிதனாக இருந்து செய்த அந்த செயல்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில், இப்படி ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் நீங்கள் தனி மனிதனாக எதையும் செய்ய முடியாது. நீங்கள் எல்லோருடைய ஆதரவையும் பெற்றுதான். ஏனென்றால் சிம்மராசிக்காரர்கள் என்றால் பெரும்பாலும் ஒரு நல்ல பதவியில் இருப்பாங்க, எல்லாரையும் அதிகாரம் பண்ணக்கூடிய இடத்துல இருப்பாங்க. இந்த நேரம் எப்படி இருக்குன்னா ஆடு புலி ஆட்டம் போல் இருக்குது சிம்மராசி அன்பர்களுக்கு. கொஞ்சம் நீங்கள் அசந்தாலும் ஆடுகள் எல்லாம் சேர்ந்து புலியை வந்து மடக்கிடும். அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது சிம்மராசி அன்பர்களுக்கு. இதனால் நீங்கள் வந்து குடும்பத்திலும் பணிபுரியும் இடத்துலையும் வெளியிலையும் விட்டு கொடுத்து போவது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போவது நல்லது. பிள்ளைகளிடமும் வெளி வட்டாரத்திலும் விவாதம் செய்ய வேணாங்க. வீண் விவாதம் இல்லை, சாதாரணமாக விவாதமே செய்யாதீங்க. உங்களுடைய தேவைகள் என்னவோ அதை கேளுங்க. அது கிடைச்சா பார்ப்போம், கிடைக்கலன்னா விட்டுடலாம். கனரக வாகனங்கள் ஓட்டும் போதும் இரு சக்கர வாகனங்கள் ஓட்டும் போதும் சிம்மராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக ஓட்ட வேண்டும். எங்கேயும் யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம், கடன் வாங்கவும் வேண்டாம். கடன் கொடுப்பதிலும் வாங்குவதிலும் மிகவும் சிக்கனமாக இருங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஏன்னா எல்லா கிரகங்களும் நமக்கு வந்து இந்த கிரகங்கள் கொடுக்கின்ற நல்ல பலன், சுப பலன் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் அங்கீகரிக்கிறது. மனித வாழ்க்கையும் ஜோதிடமும் ஓரளவுக்கு கரெக்டாக வருவதனால தான் ஜோதிடத்தை எல்லா மனிதர்களும் எல்லோருமே இன்றைக்கி பார்க்குறாங்க. சிம்ம ராசின்னா என்ன, கன்னி ராசி என்ன என்ன, எப்போது சனி பெயர்ச்சி வருகிறது, எப்போது கிரகங்களின் பெயர்ச்சி வருகிறது, இதெல்லாம் வந்து இப்போ எல்லா மக்களும் பார்க்குறாங்க. நாள் நட்சத்திரம் பார்க்குறாங்க, எல்லாமே பார்த்து செயல்படுறாங்க. ஜோதிடம் என்பது என்னவென்றால் நாள் நட்சத்திரம் பார்த்து எதிர்காலத்தை நாம் எப்படி கொண்டு செல்லலாம் என்பதை இந்த ஜோதிடத்தை வச்சு தான் நாம் கொண்டு போகிறோம். இப்படிப்பட்ட இந்த ஜோதிடம் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதத்தில், அதாவது நிகழும் குரோதி வருடம் மாசி மாதம் 1ஆம் தேதி, அதாவது 13/2/2025 வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த மாசி மாதமானது ஆரம்பமாகுது. இந்த மாசி மாதத்தில் சிம்மராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக கொண்டு செல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வந்து கவனமாக மற்றவர்களோடு அன்போடு எதையும் எடுத்து சொல்லி அவங்களுடைய ஆதரவெல்லாம் பெற்று செல்ல வேண்டிய மாதமாக இந்த மாசி மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்துள்ளது. கிரகங்களின் அசைவுகள் உங்களுக்கு சாதகமாக வரும் வரை எல்லோருடைய ஒப்புதலையும் சம்மதத்தையும் ஆதரவையும் பெற்று ஒரு வேலையை செய்யுங்கள். இப்படி செய்து வந்தால் உங்களுக்கு இதுவே பழகி போயிடும். உங்களுக்கு கிரகங்கள் நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும் போதும், கிரகங்களால் நல்ல பலன் கிடைக்கும் போதும் சிம்மராசி அன்பர்களுக்கு இதுவே நல்ல பழக்கத்தில் வந்துடும். இதன் மூலம் எல்லோருடைய ஆதரவையும் பெறுவீர்கள். அதற்காகத்தான் இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் மனிதர்களுக்கு வருகிறது என கூறி சிம்மராசி அன்பர்களே, இந்த வருகின்ற மாசி மாதத்தில் உங்களுக்கு சாதகமான கிரக அமைப்புகள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எனவே எல்லாவற்றிலும் கவனமாக நடந்து வாழ்க்கையில் முன்னேறுங்கள் என கூறி எல்லாம் வல்ல இறைவனை சிம்மராசி அன்பர்கள் மற்ற எல்லா ஜாதகர்களையும் எல்லோருக்கும் நல்ல பலனை கொடுக்க வேண்டும் இறைவன் என கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். என்றும் உங்களுடன் யதார்த்த ஜோதிடர் INR Astro Puduvai.